தினமலர் நாளிதழ் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சார்பில் என்ஜினியரிங் கவுன்சிலிங் தொடர்பாக மாணவர்களுக்கான தினமலர் வழிகாட்டி 2024 நிகழ்ச்சி மதுரை தல்லாகுளம் லட்சுமி சுந்தரம் ஹாலில் நடைபெற்றது. இந்த ஆண்டு என்ஜினியரிங் படிப்புகளுக்காக விண்ணப்பித்த 2 லட்சம் மாணவர்களுக்கு அவர்கள் கட் ஆஃப் மதிப்பெண் அடிப்படையில் 1,99,868 பேருக்கு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களில் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு ஜூலை 22 மற்றும் 23ஆம் தேதி பொது கலந்தாய்வு ஜூலை 29 முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை நடக்கிறது. இக்கலந்தாய்வு எப்படி நடக்கும், மாணவர்கள் எவ்வாறு தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்கள் நலன் கருதி தினமலர் சார்பில் என்ஜினியரிங் கவுன்சிலிங்கிற்கான வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் என்ஜினியரிங் கவுன்சிலிங் குறித்த அனைத்து சந்தேகங்களுக்கும் கல்வியாளர்கள் நேரடியாக விளக்கம் அளித்தனர்.
இந்த கவுன்சிலிங்கில் மூலியமாக நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கட் ஆஃப் மேலே நிறைய காலேஜஸ்லாம் இருக்குது, ஒரு லோ காலேஜ் எடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சார் வந்து நிறைய பேசினார். அது மூலியமாக காலேஜ்குள்ளே ஒரு காலேஜ் விசிட் பண்ணி அதை பற்றி என்னென்னு சொல்லி எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போய் சேரலான்னு ஒரு ஐடியாலாம் கிடச்சிருக்கு.
இந்த ஆண்டு எந்த படிப்புகளுக்கு மவுசு அதிகம், என்ன பாடப்பிரிவுகளுக்கு எப்படி எதிர்காலம் உள்ளது, கோர் என்ஜினியரிங் படிப்புகளுக்கான வாய்ப்புகள் என்ன, சிறந்த கல்லூரிகளை தேர்வு செய்வது எப்படி என்பன உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை மாணவர்கள் தெரிந்து கொண்டனர்.
இன்ஜினியரிங்கை பற்றி அவ்வளோவா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது இல்லை. இப்போதைக்கு இங்கே வந்து நாங்கள் கற்றுக்கிட்டது என்னென்னா, என்னென்ன பேசிக்ஸ்லாம் இருக்குது, என்னென்னா எவ்வளோ கட் ஆஃப் எடுத்தால் என்னென்ன படிக்கலாம் அப்படின்றது இங்கே நிறையா சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மாதிரி இதை பார்த்து நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
நிகழ்ச்சியில் என்ஜினியரிங் கவுன்சிலிங் நடைமுறைகள் என்ற தலைப்பில் தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் வாய்ப்புகள் மிகுந்த என்ஜினியரிங் பிரிவுகள் என்ற தலைப்பில் பிரபல கல்வி ஆலோசகர் அஸ்வின் விளக்கம் அளித்தனர்.
இங்கே வரப்போ வந்து இசிஇ ட்ரிபிள் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டோடு வந்தேன். எடுக்கலாம், இல்லை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, கேட் எக்ஸாம் இருந்தால் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டோம். எங்கள் அப்பா வந்து வெளியூர் அனுப்ப கொஞ்சம் யோசிச்சார், அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா இப்போ ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காரு.
இந்நிகழ்ச்சியை Karpagam institutions, Sivakasi PSR engineering college, Sri Eswar college of engineering ஆகியன இணைந்து வழங்கின. இலவசமாக நடத்தப்பட்ட வழிகாட்டி நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோருடன் கலந்து கொண்டனர். என்ஜினியரிங் கவுன்சில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது நல்ல வாய்ப்பாக அமைந்ததாக மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் பெருமிதத்துடன் கூறினர்.